மீனாவை பார்த்ததும் அவசரத்தில் என்ன பண்றதுன்னு தெரியாம முழிச்சுக்கிட்டு இருந்த நம்ம பிரவுன் மணியோ உடனே கழுத்துல இருந்த துண்டை முகத்துல முகம் தெரியாத மாதிரி சுத்திக்கிறாரு. மீனாவோ பிரவுன் மணி கிட்ட கேக்குறாங்க, என்னென்ன முகத்தை மூடிக்கிட்டு கறி வெட்டிக்கிட்டு இருக்கீங்க? பிரவுன் மணியோ, அதை ஒண்ணும் இல்ல மீனா, 2 நாளா ஜலதோஷம் பிடிச்சிக்கிச்சு, அதனாலதான் இப்படி மூக்க மூடிட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். மீனாவோ, என் பேரு மீனான்னு உங்களுக்கு எப்படி தெரியும்? மணியோ, இப்பதான் உங்க ஃப்ரெண்டு உங்க பேர் சொல்லி கூப்பிட்டாங்கல்ல, அப்பவே எனக்கு தெரிஞ்சிருச்சு. மீனாவோ, உங்க குரலை எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்கு, ஆனா எங்கன்னு தான் ஞாபகம் இல்லை. மீனாவோட ஃப்ரெண்டோ கேக்குறாங்க, ஏன் மீனா இவர் உனக்கு முன்னாடியே தெரியுமா? இதுக்கு முன்னாடி இவர் பார்த்திருக்கியா? மீனாவோ, இல்லக்கா, இவர் இன்னைக்கு தான் நான் பாக்குறேன், ஆனா இவரோட தோற்றத்தெல்லாம் வச்சு பார்க்கும்போது ரோகிணியோட மலேசியா மாமா இருக்கார் இல்லையா, அவர் மாதிரியே இருக்கு. மீனாவோட ஃப்ரெண்டு சொல்றாங்க, சரியா போச்சு போ, ரோகிணியோட மாமா மாதிரி இருக்கிறன்ற அவருக்கு கறிக்கடையில என்ன மீனா வேலை இருக்க போகுது, சரி நீ வா நம்ம போலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. மீனா போனதுக்கு அப்புறமா பிரவுன் மணி ரோகிணிக்கு ஃபோன் பண்றாங்க. ரோகிணியோ, இந்த ஆள் எதுக்கு இப்போ ஃபோன் பண்றான் அப்படின்னு போனை அட்டன் பண்ணி பேசும்போது பிரவுன் மணி சொல்றாரு, ஏமா கொஞ்சம் இருந்திருந்தா அந்த மீனா பொண்ணுகிட்ட நான் நல்லா வசமா மாட்டியிருப்பேன். ரோகிணியோ, என்ன மணி சொல்ற, மீனா இப்போ உன்னை பார்த்தா அப்ப நீ என்னோட மாமா இல்லைங்கிற விஷயம் அவருக்கு கண்டுபிடிச்சிட்டாளா? மணியோ, என் கடைக்கு கறி வாங்குறதுக்காக மீனா அவ ஃப்ரெண்டோட வந்திருந்தா, நல்ல வேலையா அவ வர்றதுக்கு முன்னாடியே முகத்துல துண்டை போட்டு கவர் பண்ணிக்கிட்டேன். ஆனா அவ பேசும்போது அடிக்கடி நான் பாக்குறதுக்கு உன் மாமா மாதிரியே இருக்குன்னு அவன் ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிக்கிட்டு இருந்தா. ரோகிணியோ, இங்க பாரு மணி, மீனாக்கு டவுட் வந்துருச்சுன்னா உடனே அவனை சந்தேகப்பட்டு முத்து அங்க வந்துருவான், அடுத்த ஒரு வாரத்துக்கு நீ அந்த கடை பக்கமே வந்துடாத, உனக்கு செலவுக்கு வேணா நான் பணம் கொடுக்குறேன். மணியோ, பணம் எல்லாம் ஒன்றும் வேணாமா, நீ ஏதோ பிரச்சனையில இருக்க, உனக்கு மேலும் மேலும் கஷ்டம் கொடுக்க நான் ஒன்றும் அவ்வளோ கெட்டவன் கிடையாதுமா. ஆனா ஒன்னு சொல்லிக்கிறேன், இந்த நாடகமும் விஷயமும் ரொம்ப நாளைக்கு நீடிக்காதுமா, என்னால உனக்கு என்ன உதவி பண்ண முடியுமோ அதை நான் பண்றேன். மீனாவோ ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு வெளியே வரும்போது நம்ம முத்து ஃப்ரெண்டு தம்பி இருக்கா இல்லையா முருகன், அவன் பாத்தீங்கன்னா மறுபடியும் நம்ம மீனா முன்னாடி நின்னுட்டு, சாரிங்க நேத்து நான் அவசரப்பட்டு உங்க பேர் என்னன்னு கேட்டுட்டேன், நீங்க என்னை பத்தி தப்பா நினைச்சிருப்பீங்கல்ல, நேத்து நீங்க அப்படி என்னை பார்த்து ஒரு கோபமா முறைச்சிட்டு போனீங்கல்ல, அதனால நேத்து ராத்திரி எனக்கு சரியா தூக்கம் கூட வரலங்க, இன்னையில இருந்து உங்க பேர் என்னன்னு சொல்லி நான் கேட்க மாட்டேன், இன்னையில இருந்து உங்களை நான் அன்புன்னு செல்லமா பேர் சொல்லியே கூப்பிடுறேன். மீனாவோ, ஹேய் நீ யாரு முதல்ல, எனக்கு எதுக்கு நீ செல்லமா பேர்லாம் வைக்கிற, நீ இப்படி வந்து அடிக்கடி எனக்கு தொல்லை கொடுக்குற விஷயத்தை என் புருஷன் கிட்ட சொன்னேன்னு வச்சுக்க, அவர் அடிக்கிற அடியில 2 நாளைக்கு பெட்ல கிடப்ப. முருகனோ, என்னங்க சொல்றீங்க, புருஷனா, அப்பனா உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா, கால்ல மெட்டி கழுத்துல தாலி நெத்தியில குங்குமம்லாம் வச்சிருக்கனே, இது கூடவா தெரியாது, இனிமே நீ என் கண்ணுல பட்ட தொலைச்சிருவேன் அப்படின்னு நம்ம மீனா மிரட்டி அனுப்பிச்சிடுறாங்க. வீட்டுக்கு போன நம்ம மீனா கறிக்கடையில பார்த்த பிரவுன் மணியை பத்தி நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. முத்து வந்ததும் கறிக்கடையில இருக்கிற அந்த ஆளை பத்தி பேசும்போது மீனா சொல்றாங்க, இன்னைக்கு கறிக்கடையில ஒருத்தர் பார்த்தங்க, அவர் பார்க்கும்போது அச்சு அசலா மீனாவுடைய மாமா மாதிரியே இருக்காருங்க. முத்துவோ, அப்படியா, அவர் முகத்தை நீ பாத்தியா? மீனாவோ, இல்லைங்க, அவர் முகத்தை நல்லா பார்க்க முடியல, ஜலதோஷம் இருக்குன்னு முகத்தை நல்லா மூடி வச்சிருந்தாரு. முத்துவோ, அந்த கறிக்கடை எந்த ஏரியால இருக்கு, நாளைக்கு நான் வேணா போய் அங்க அவரை பார்த்துட்டு வந்துடுறேன்.